Hi all, welcome to my channel. நான் இன்னைக்கு சோம்பேரி கத்திரிக்காய் பச்சடி தான் செய்ய போகிறேன். நீங்கள் சோம்பேறி சிக்கன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் சோம்பேரி கத்திரிக்காய் பச்சடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நான் அதை தான் செய்ய போகிறேன். ஈஸியான ஸ்டெப்ஸில் வாங்க பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி ரஃப்பாக வெட்டிட்டு அதை அரைச்சிக்கலாம். நான் ரெண்டு வெங்காயம் ஆறு தக்காளி ரேஷியோவில் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம்.
இப்போது கடுகு பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுடலாம். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர மாதிரி வதங்கணும்.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், வறுத்து அரைச்ச வெந்தய சீரகத்தூளை போட்டு வதக்கிடணும்.
நம்ம ஆட் பண்ணியிருக்கிற எல்லா மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்க கத்திரிக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் பச்சடி ஒரு அஞ்சு ஆறு ஸ்டெப்ஸ்லேயே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம கல்யாணத்தில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். கல்யாணத்தில் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக கொடுக்குற அதே டேஸ்ட் இருக்கும். இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை, எல்லா Idly, Dosa அந்த மாதிரி எல்லா டிஃபன் ஐட்டமுக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான கத்திரிக்காய் பச்சடி பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக ரெடி பண்ணிட்டோம். இது பேரு தாங்க சோம்பேரி கத்திரிக்காய் பச்சடி, ஆனால் டேஸ்ட்டில் குறையே இருக்காது, அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.